வாங்க அண்ணே தரமா.
என்ட்ரன்ஸ்ல கொஞ்சம் வழி விடுங்க. வசந்தா அம்மாபட்டி அப்பன்ஸ் ஹோட்டல் உரிமையாளர்.
அண்ணே பிளேயர் கையில தூக்குண்ணே.
ஆடுகளம் ரெண்டுல வெள்ளாக்குளம் அதை எழுத்தாடுறோம் அதை எழுத்தாடும் பிஎஃப்சி திருநெல்வேலி. மேட்ச் முடிவு முடிஞ்சிட்டு மேட்ச் வாங்கனே. ஆடுகளம் ரெண்டு வாங்கனே. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அண்ணே ஆடுகளம் ஒண்ணு. ஏய் வாசப்பா. அண்ணே ஆடுகளம் ஒண்ணு யாருண்ணா டீம் ஏறுடா. ஆடுகளம் ஒண்ணுக்கு யாரா?
அண்ணே ஆடுகளம் ரெண்டுக்கு வாங்கண்ணே.
ஆடுகளம் ஒண்ணுடா.
அண்ணே ஆடுகளம் ஒண்ணு அண்ணே வாங்கண்ணே. ஏ பாசே அது அண்ணே ஆடுகளம் ஒண்ணு சின்ன முப்பன் பட்டி அதை ஏத்து ஆடும் செவன் சார் ஐயப்பட்டி. அண்ணே வாங்கண்ணே. என்னண்ணே பண்றீங்க? அப்பதான் அலௌன்ஸ் பண்ணி விட்டோம். அண்ணே வாங்கண்ணே. என்னண்ணே நீங்க மணி நாலரை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்குண்ணே. டைம் எப்படிதான் ஓடுதுன்னு தெரியல, ஓடுது. நீங்க வந்த டைம் குறைக்கலாம். வாங்கண்ணே. அண்ணே என்னண்ணே
வேற வேற வராங்கப்பா. அண்ணே ஆடுகளம் ஒண்ணுக்கு வாங்கண்ணே. ஏ கொஞ்சம் வழி விடுங்க.
வாங்க வாங்கண்ணே.
என்ட்ரன்ஸ்ல கொஞ்சம் வழி விடுங்க.
அண்ணே தரமா பாட்டு போட்டு உடனே டீம் வருது.
அண்ணே டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருங்க. பாட்டா போறேனே. ஹலோ அம்மாபட்டி தேவேந்திரகுல ஆர் குமார் நினைவு கபடி குழு வீரர்களுக்கு ஆர் வசந்தா அம்மாபட்டி அப்பன்ஸ் ஹோட்டல் உரிமையாளர் ஆர் சந்திரசேகர் சிவகாசி.
அண்ணே பிளேயரை கையில பிடிச்சுக்கோண்ணே.
அம்மாபட்டி வீரர்களுக்கு நைட்டு உணவு. லைன் பிளேயரே இல்ல ஆடுகளம் ஒண்ணுல கொஞ்சம் பாருங்கப்பா.
தண்ணி
அண்ணே கமிட்டி தண்ணி கொள்ளுங்கண்ணே. அண்ணே பிளேயர் தண்ணி கொண்டு இருக்காங்க, கமிட்டி தண்ணி கொடுங்க.
ஹலோ ஆர் வசந்தா அம்மாவட்டி அப்பன் ஹோட்டல் உரிமையாளர் ஆர் சந்திரசேகர் சிவகாசி அம்மாவட்டி வீரர்களுக்கு நைட்டு உணவு வழங்கியுள்ளார். அவர்களுக்கு ஊர் சார்பாகவும் வீரர்கள் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணே கமிட்டி தண்ணி கொள்ளுங்கண்ணே குடிக்க. அண்ணே பிளேயரை கையில தூக்குங்கண்ணே.
கமிட்டி கொஞ்சம் தண்ணியை தயார் பண்ணி வைங்கப்பா. கிரவுண்டுக்கு கொஞ்சம் தண்ணியை தெளிச்சு விடுங்க. கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் தண்ணியை ரெடி பண்ணி வைங்கப்பா. முதல்ல குடிக்க தண்ணி ஒண்ணு. அப்பா கமிட்டி எதுக்கு அங்கங்க நிக்கீங்க? கொஞ்சம் ஆளாளுக்கு வேலையை பாருங்க. அண்ணே ஆடுகளை ரெண்டுல அண்ணே ஆடுகளம் ரெண்டுல வெள்ளாங்குளம் அதை எதிர்த்தாடும் பிஎஃப்சி திருநெல்வேலி. அண்ணே ரெடியா இருங்க. ஆடுகளம் ரெண்டுல நீங்க விளையாடணும். அடுத்து ரெடியா இருங்கண்ணே. வெள்ளாங்குளம் அதை எதிர்த்தாடும் எஃப் எஃப் பிஎஃப்சி திருநெல்வேலி ரெடியா இருங்கண்ணே. வெள்ளாங்குளம் அதை எதிர்த்தாடும் பிஎஃப்சி திருநெல்வேலி. ஆடுகளம் ரெண்டுன்னு ரெடியா இருங்கண்ணே. டைம் இல்லைண்ணே. ஏழு மணிக்கெல்லாம் போலீஸ்காரங்க முடிக்க சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே, சீக்கிரம்ண்ணே.
Five, four, three, two.
அண்ணே ஆடுகளம் ரெண்டுல வெள்ளாங்குளம் அதை எதிர்த்தாடும் பிஎஃப்சி திருநெல்வேலி. அண்ணே வாங்கண்ணே, மேட்ச் முடி.
கொண்டு போனேன்.
டி கொஞ்சம் பாருங்கப்பா, ஸ்ப்ரே அடிச்சு விடுங்கப்பா.
ஏ மோகன்ராஜ் போயா.
அண்ணே வெள்ளாக்குளம் அதை எதிர்த்தாடும் பிஎஃப்சி திருநெல்வேலி. ஆடுகளம் இரண்டுக்கு வாங்கண்ணே. மேட்ச் முடிய போகுது. முடிஞ்சிருச்சுண்ணே மேட்ச். வாங்கண்ணே, ஆடுகளம் ரெண்டுக்கு வாங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.